கோவையில் தங்க நகை தொழிலாளியிடம் நானூத்தி எழுபது கிராம் நகைகளை கொள்ளையடித்த மர்ம நபர்களை விரைந்து கண்டுபிடிக்க கோரி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பாபுஜி சுவாமிகள் மனு வழங்கினார். கோவை செல்வபுரம் அருள் கார்டனைச் சேர்ந்த ராஜேந்திரன் மற்றும் சாந்தகுமார் அதே பகுதியில் தங்க நகை தொழில் செய்து வருகின்றனர். இருவரும் கோவையிலிருந்து விழுப்புரத்திற்கு தங்க நகைகளை எடுத்துச் சென்று அங்குள்ள நகைக்கடைகளுக்கு விற்பனை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை ராஜேந்திரன் மற்றும் சாந்தகுமார் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் தங்க நகைகளோடு செல்வபுரம் அருள் கார்டன் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் அரிவாளால் இருவரையும் தாக்கி நானூத்தி எழுபது கிராம் தங்க நகைகளை பறித்துச் சென்றனர். சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புடைய தங்க நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற இச்சம்பவம் தங்க நகை தொழிலாளர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விஸ்வபாரத் மக்கள் கட்சி சார்பாக மாநகர காவல் ஆணையரிடத்தில் மனு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஜி சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் தொடர்ந்து இதுபோன்று தங்க நகை தொழிலாளர்களிடம் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இதனால் தங்க நகை தொழிலாளிகள் பெரும் அச்சத்தில் இருப்பதாக தெரிவித்த அவர் மாநகர காவல்துறை கோவையில் ரோந்து பணிகளை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதில் அவருடன் விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் தலைவர் வேலுமணி, மாநில இளைஞரணி செயலாளர் ஸ்ரீ பிரகாஷ்குமார், மாநில மகளிரணி செயலாளர் ராதாராஜன், மாவட்ட தங்கநகை பிரிவு நாச்சிமுத்து, மாநகர தங்கநகை பிரிவு விஸ்வநாதன், கோவை மண்டல பொறுப்பாளர் ரிக் ரவி சிவமணி, இளைஞரணி நிர்வாகிகள் தொண்டாமுத்தூர் செயலாளர் ஆனந்த் பிரபு, தெற்கு மண்டலம் கண்ணன், கோவிந்தராஜ், ரமேஷ் பாபு, நாகராஜ், மேற்கு மண்டலம் ராகுல், தெற்கு மாவட்ட தலைவர் லக்ஷ்மணன், கோவை மாவட்ட மகளிரணி இந்துமதி, கோவை மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் அனைவரும் உடனிருந்தனர்.
விஸ்வபாரத் மக்கள் கட்சி, விஸ்வகர்மா சமுதாய மக்கள் கட்சி கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக திங்கட்கிழமை இரவு பத்து முப்பது மணி அளவிலே கோவை செல்வபுரம் செட்டி வீதி குளத்தருகிலே ராஜேந்திரன் என்பவரை அரிவாளால் மர்ம நபர்கள் தாக்கி இரநூத்தம்பது கிராமுக்கு மேல் தங்க நகை பறித்து சென்று விட்டார்கள். இதற்காக வந்து அந்த மர்ம நபர்களை காவல்துறை பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் சார்பாக இன்று கோவை கமிஷனர் அலுவலகத்திலே கமிஷனரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். துணை கமிஷனர் அவரையும் சந்தித்து இது சம்பந்தமாக வந்து குற்றவாளிகளை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்.
விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பொதுவாக தங்க நகை தொழில் செய்பவர்களுக்கு அந்த பகுதியில் வந்து சிசிடிவி கேமராலாம் குறைவாக இருந்திருக்குது. அதனால் சிசிடிவி கேமராவெல்லாம் அந்த பகுதியில் அதிகமாக பொருத்த வேண்டும். அடிக்கடி இரவு பொழுதில், குறிப்பாக வந்து இரவு பொழுதில் தங்க நகை தொழிலாளர்கள்லாம் அவர்கள் தொழிலுக்காக செல்கின்ற நேரத்திலே ரோந்து பணியில் அதிகரித்தால் இது போன்ற வழிப்பறி குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும். அப்போ வந்து அவங்க வந்து இது போன்ற தவறுகள் செய்யாமல் தடுக்கப்படலாம். கமிஷனர் வந்து என்ன சொன்னார்னா, இன்றைக்கி வந்து குற்றவாளிகளை வந்து நாங்கள் நெருங்கிட்டோம் அப்படின்ட்டாரு. ரெண்டு மூணு பேர்த்த வந்து பிடிச்சிருக்கோம். அதிகபட்சமாக இரண்டு ஒரு நாட்களில் வந்து அவர்கள் வந்து க கோர்ட்டில் நிறுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார்.